ஓம் நம சிவாய. வணக்கம் நேயர்களே, இதில் நாம் பார்க்க போவது மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் மார்ச் மாதத்தில் பல முக்கிய நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. மாத ஆரம்பத்தில் மேசம் ரிஷபத்தில் எந்த கிரகங்களும் இல்லை. மிதுனத்தில் குரு வக்ர நிலையில் உள்ளார். சந்திரன் கடகத்திலும் கேது சிம்மத்திலும் ராகு கும்பத்திலும் இருக்கும். செவ்வாய், சூரியன், சுக்கிரன் மற்றும் வக்ர நிலையில் புதன் இந்த நான்கு கிரகங்களும் கும்பத்தில் ராகுவுடன் சேர்ந்து இருக்கும். சனி கிரகமோ மீனத்தில் தன் நட்சத்திரமான உத்திரட்டாதியில் சஞ்சாரத்தில் இருப்பார். இதில் மாத இரண்டாம் தேதியில் சுக்கிரன் மீனத்திற்கு பெயர்ச்சியாகும். மூன்றாம் தேதி இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் பௌர்ணமியில் நிகழும். மார்ச் பதினொன்றாம் தேதி குரு பகவான் மிதுனத்தில் வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் பயணிக்கப் போகின்றார். பதினைந்தாம் தேதி சூரியன் மீனத்திற்கு பெயர்ச்சியாகும். சனி மற்றும் சுக்கிரனுடன் அங்கே சேர்ந்திருக்கும். பதினாறு, பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதி சந்திரன் கும்பத்தில் ராகு, செவ்வாய் மற்றும் புதனுடன் சேர்ந்திருக்கும். பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்றாம் தேதியில் அதே சந்திரன் மீனத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் சனியுடன் சேர்ந்து இணைந்து இருக்கும். இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகும். இருபத்தி ஆறாம் தேதியோ சுக்கிரன் மீனத்திலிருந்து மேசத்திற்கு பெயர்ச்சியாகிறது. மார்ச் மாதத்தில் பல கிரகங்களின் மாற்றங்கள் நிகழப்போகின்றன. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசியினருக்கும் முடிந்த வரையில் துல்லியமாக பலன்களை கணித்துள்ளேன். இதில் உங்கள் ஜாதகத்தில் உதாரணமாக மேச ராசி என்று இருந்து லக்னம் வேறு ஒன்றாக இருந்தால் இரண்டு ராசி பலன்களையும் சேர்த்து பார்ப்பதுதான் சரியான அமைப்பாக வரும். இந்த மார்ச் மாதத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு என்னவென்றால் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆவதுதான். அதன் மூலமாக பல ராசிக்காரர்கள் முன்னேற்றத்தை பார்க்கப் போகின்றனர். மேச ராசி நேயர்களுக்கு உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் இருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் பதினோராம் வீட்டில் குருவின் ஒன்பதாம் பார்வையை பெற்று சுபத்துவமாக இருக்கும். மார்ச் பதினொன்றுக்கு பிறகு குரு பகவான் வக்ர நிவர்த்தியும் பெறுவதால் புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். வேலையில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். வெளிநாட்டில் வேலைக்காக முயற்சிப்பவர்களாக இருந்தால் இது சாதகமான காலமாகும். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் லாபம் நன்றாகவே இருக்கும். புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கும் இது சரியான நேரமாகும். ஏற்கனவே தொழில் புரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு முதலீடு விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கும் தொழிலில் நல்ல வளர்ச்சியை காண்பார்கள். குடும்பம் குடும்பஸ்தான அதிபதி சுக்கிரன் மாத ஆரம்பத்தில் பனிரெண்டாம் வீட்டில் உச்சநிலை பெறுகிறார் என்பதால் குடும்பத்தில் செலவுகள் கூடும். அது சுப செலவுகளாக இருக்கலாம் அல்லது எதிர்பாராத மருத்துவ செலவுகளாக கூட இருக்கலாம். தேவையற்ற ஆடம்பர செலவுகளை மட்டும் தவிர்த்து கொள்வது நல்லதாகும். சனி கிரகத்தின் பார்வை குடும்பஸ்தானமான இரண்டாம் வீட்டையும் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் வீட்டையும் பார்ப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடம் பேசும்போது கவனமாக இருங்கள். அதோடு வழக்கு விஷயங்கள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஏற்கனவே ஏதாவது வழக்குகள் நிலுவையில் இருந்தால் அதில் இந்த மாதமும் இழுபறி ஏற்படலாம். பொறுமையை கையாள்வது மிக முக்கியம். மேசராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியின் முதல் பகுதியில் இருப்பவர்களாக இருப்பதால் பாதிப்புகள் சற்று அதிகமாக இருக்கும். கல்வி கற்கும் மாணவர்களுக்கும் வேலைக்கு செல்லும் இளைய தலைமுறையினருக்கும் பாதிப்புகள் அதிகமாக வரலாம். மிக கவனமாக இருக்க வேண்டும். குருவின் பார்வையால் படிப்பில் முன்னேற்றம் இருந்தாலும் சில நேரங்களில் கவனச்சிதறல்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. அதே போல வேலையில் சக ஊழியர்கள் அல்லது மேலதிகாரிகளிடம் வாக்குவாதங்களும் வரலாம். இதில் எல்லாம் கவனமாக இருந்தால் இந்த மார்ச் மாதம் ஓரளவு சிறப்பாக அமையும். திருமணமான தம்பதிகளிடையே சில நேரத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சண்டைகள் வரலாம். ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் விரயஸ்தானமான பனிரெண்டாம் வீட்டில் இருப்பார் என்பதால் திருமண பந்தத்தில் கவனம் தேவை. திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு குருவின் வக்ர நிவர்த்திக்கு பிறகு வரன்கள் வரத் தொடங்கும், செயல்பாடுகளும் வேகம் எடுக்கும். காதலிப்பவர்களுக்கு மாத முற்பகுதி நன்றாக உள்ளது, பிற்பகுதியில் சற்று மந்த நிலை காணப்படும். மாணவர்களுக்கு ஏற்கனவே சில விஷயங்கள் சொன்னேன். கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகளில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மேல் படிப்புக்காக வெளிநாடு செல்ல எடுக்கும் முயற்சிகள் இந்த மாதத்தில் கைகூடும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவைப்படும் மாதம் இது. மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை ஏற்பட வாய்ப்புள்ளது. ஒற்றைத் தலைவலி அல்லது கால் பாதங்களில் கணுக்காலில் அடிபடலாம் அல்லது வலிகள் ஏற்பட வாய்ப்புகளும் உள்ளது. தியானம் மற்றும் யோகா பயிற்சி நன்மையை தரும். உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானமான பத்தாம் வீட்டிற்கும் லாபஸ்தானமான பதினோராம் வீட்டிற்கும் அதிபதியான சனி பகவான் விரயஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு ஏழரை சனியில் விரய சனி காலத்தை தந்திருப்பதால் இந்த மார்ச் மாதத்தில் வரக்கூடிய குரு பகவானின் வக்ர நிவர்த்திக்கு பிறகு இந்த செலவுகள் எல்லாம் குறையும் என்றாலும் சரியான திட்டமிடல் மிக முக்கியமாகும். இந்த மார்ச் மாதத்தில் வரக்கூடிய ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி மற்றும் பதினொன்றாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் என்பதால் புதிய முயற்சிகளை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது மற்றும் தொலைதூர பயணங்களையும் தவிர்ப்பது நல்லது. வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சனி கிரகத்தின் தாக்கத்தை குறைக்கும். அன்பான நேயர்களே, தற்போது நீங்கள் பார்த்தது ராசிக்கான கோச்சார பலன்கள்.
உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்கள் ராசி இதுவாக இருந்து லக்னம் வேறு ஒரு ராசியில் இருந்தால் அந்த ராசிக்கான பலன்களையும் சேர்த்து பார்ப்பதுதான் சரியாக வரும். இந்த மார்ச் மாதம் நிறைய முகூர்த்த நாட்களையும் பல விசேஷ நாட்களையும் கொண்டுள்ளது. அதோடு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி நிகழப்போகும் சந்திர கிரகணம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முதலாவது கிரகணமாகும். இது இந்திய நேரப்படி சரியாக மாலை ஆறு மணிக்கு ஆரம்பித்து அதே மாலை ஏழு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடத்திற்கு முடிவடைகிறது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா மற்றும் கர்நாடகாவில் இந்த சந்திர கிரகணத்தை பகுதியளவு மட்டுமே காண முடியும் என நாசா விஞ்ஞான கூடமானது அறிவித்துள்ளது. இந்த நேரத்தில் முடிந்த வரையில் திட உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது நல்லதாகும். கர்ப்பிணி பெண்களும் வெளியே பயணிப்பதை தவிர்க்கவும். குரு பகவான் வக்கர நிவர்த்தி பலன்கள் அனைத்து ராசிகளுக்கும் எங்கள் சேனலில் பதிவேற்றப்பட்டுள்ளது. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். எங்கள் அலர்மகள் சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஓகே பண்ணி வைங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். உங்களின் ஆதரவுகளுக்கு நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.